Welcome to Women's Dream World. உங்களோட பிளைன் சாரீ, பேபியோட பட்டு பாவாடைங்க, பெட் ஸ்ப்ரெட்டு, ஸ்க்ரீன் கிளாத் இதெல்லாம் சிம்பிளாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? தயவு செய்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் சூப்பராக டிசைன் பண்ணலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேப்ரிக் பெயிண்டிங். இந்த மாதிரி டிசைன் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பெயிண்டிங்கே நான் பண்ணதே இல்லைங்கன்றவங்க கூட சூப்பராக பண்ணலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் கிளாத்து. நான் இன்னைக்கு பாப்ளின் கிளாத் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் ட்ரெஸ்ஸில் போடுறீங்கன்னா அதில் கஞ்சி பசை இருந்ததுன்னா அதை ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அயன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேப்ரிக் பெயிண்டிங் கிட்டும் இந்த மாதிரி ப்ரெஷ்ஷும் தேவை. நான் இன்னைக்கு பெரிய சைஸ் ப்ரஷ் எடுத்திருக்கேன். பெரிய ஃப்ளார் போட போகிறதுனால பெரிய சைஸ் ஃப்ளார் ப்ரஷ் எடுத்திருக்கேன். பத்தாம் நம்பர் சைஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன சைஸ் கிடைக்குதோ இல்லை உங்களுக்கு என்ன தேவையோ வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஃப்ரேமு, இது எம்ப்ராய்டரிங் ரிங்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கு உடனில் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட இந்த சைஸில் பிளாஸ்டிக் இருந்ததுனால நான் இதை எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் தண்ணியும் ஒரு பிளேட்டும் எடுத்திருக்கேன். பிளேட் வந்து மிக்சிங்காக எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்ட் கிளாத்து துடைக்கிறதுக்கு. ப்ரெஷ்ஷை வந்து உடனே உடனே வாஷ் பண்ணணுன்றதுனால பவுலில் தண்ணி வச்சு பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. ஃப்ரேம் எப்படி மாட்டுறதுன்னு பார்க்கலாம். ரிங்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு இருக்கும். அதை ரெண்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிக்கோங்க. டைட்டாக இருந்ததுன்னா லூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கண்டினியூவாக வர ரிங்கை கிளாத்துக்கு கீழே வைக்கணும். இந்த மாதிரி கீழே வச்சுட்டு இந்த ஜாயிண்ட் வருது இல்லையா, இந்த ரிங்கு மேலே வரணும். நல்லா வச்சு டைட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு சைடில் இருக்க ஸ்க்ரூவை டைட் பண்ணிக்கோங்க. உடன் ஃப்ரேம்னா நகராது, இது பிளாஸ்டிக்ன்றதுனால கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ நீங்கள் பெஸ்ட்டு வந்து உடன் ஃப்ரேம் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி சைடில் இருக்க கிளாத்தெல்லாம் நல்லா எடுத்து விடுங்க, சுருக்கம் இல்லாமல். சுருக்கங்கள் இருந்தால் பெயிண்டிங் பண்ணுறப்ப நல்லாவே வராது, அதனால சுருக்கம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுருக்கம்லாம் எடுத்தாச்சு. இப்போ இப்படி தட்டுறப்ப சவுண்டு வரணும். இந்த மாதிரி கிரிப்பாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
ப்ரஷ்ஷை ஃபஸ்ட்டு லோட் பண்ணணும். எடுத்தவொடனே பெயிண்ட்டுக்குள்ளே முக்கிடாதீங்க. ஹேர்லாம் வந்து, அதாவது ப்ரஷ்ஷோட ஹேர்லாம் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். அதனால அதை மொதல் ஃபஸ்ட்டு தண்ணியில் விட்டுக்கலாம். விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணுங்க. அப்போ ஹேர் எல்லாமே ஸோ கொஞ்சம் வெட்டாயிரும். பெயிண்டிங் பண்ணுறப்ப கொஞ்சம் ஸ்மூத்தாக வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ண சொல்கிறேன். அடுத்து தொடச்சிக்கோங்க. தொடச்சதுக்கப்புறம் பெயிண்ட் எடுத்துக்கலாம். நம்ம பெயிண்ட் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பாட்டிலில் இருக்க பெயிண்ட்டை எடுக்காதீங்க. மூடியில் இந்த மாதிரி பெயிண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் எடுத்துக்கலாம். இப்போ நான் மூடியில் இருக்க பெயிண்ட் எடுக்கிறேன். நல்லா எடுத்துட்டு பெயிண்ட்டையுமே நல்லா லோட் பண்ணணும். எப்படி லோட் பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி பிளேட்டில் நம்ம எடுத்து அந்த பெயிண்ட்டை வச்சு ப்ரஷ்ஷை இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணுங்க. இப்படி பண்ணுறப்ப ஹேருக்குள்ளெல்லாம் நல்லா பெயிண்ட் ஏறிக்கும். கிளாத்தில் போடுறப்ப நம்மளுக்கு நல்லா வரும். இந்த மாதிரி நல்லா லோட் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி ஃப்ளார்ஸ் போடுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக போடலாங்க, ரொம்ப கஷ்டமே கிடையாது. நான் எப்படி ப்ரெஸ் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள், அவ்வளோதாங்க. ஜஸ்ட்டு ஒரு ப்ரெஸ் வச்சு ப்ரெஸ் மட்டும்தான் பண்ணணும், வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். பாருங்கள், ஜஸ்ட்டு வச்சு ஒரு ப்ரெஸ் மட்டும்தான் பண்ணுறேன். பெயிண்டிங் பண்ண தெரியாதவங்க கூட அழகாக இதை பண்ணலாம். நான் சொன்ன அந்த சின்ன சின்ன டெக்னிக்ஸ் இருக்கு இல்லையா, எப்படி அதை லோட் பண்ணணும், இந்த மாதிரி பண்ணிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வரும், சூப்பராகவும் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட்டாக இருக்கு இல்லையா, ஸோ பெயிண்ட் வந்து பத்தலைன்னு அர்த்தம். அப்போ மறுபடியும் நல்லா லோட் பண்ணிக்கோங்க. லோட் பண்ணிட்டு மறுபடியும் நீங்கள் அதிலேயே கொடுத்துக்கலாம் திருப்பி. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பஞ்ச் மாதிரி பண்ணுறோம். ஃப்ளார் வந்து ஒரு பஞ்சாக இருக்க மாதிரி. நீங்கள் சிங்கிள் ஃப்ளார்னாலும் பண்ணலாம், பெரிய ஃப்ளாராக இதே போடணும்னாலும் போடலாம். இப்போ அடுத்து நான் எல்லோ கலரில் போடுறேன். சேம் தான், ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் மட்டும்தான் பண்ணுறேன். ரெட்டு ஏற்கனவே பண்ணதுனால அது லைட்டாக அது மிக்ஸ் ஆகுது. பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு ஷேட் மாதிரி இருக்குது. டபுள் கலர்ஸ் வச்சு நான் அடுத்து போடுறேன். எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பண்ணுறேன் பாருங்கள். இன்றைக்கி நான் சிங்கிள் கலர்ஸ் வச்சு மட்டும்தான் பண்ணுறேன். பெயிண்டிங் பண்ண தெரியாதவங்க கூட சூப்பராக பண்ணலாம், உண்மையிலேயே சொல்கிறேங்க. இதை குழந்தைங்க கூட பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரை நல்லா லோட் பண்ணிக்கோங்க. இப்போ மட்டும் கொஞ்சம் கவனிக்கணும். ப்ரஷ்ஷை வந்து இது வந்து நல்லா தொட்டு பாருங்க, காஞ்சிருச்சான்னு பாருங்க. காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி போட போகிறோம். நைன்டி டிகிரியில் ப்ரஷ்ஷை பிடிச்சி ஒரு தின்னா, அதாவது ஒல்லியாக இருக்க மாதிரி போடுறோம், வேற ஒன்றுமே இல்லைங்க.
சாரி, இன்னைக்கு என்னால் கொஞ்சம் லவுடாக பேச முடியல. எனக்கு கொஞ்சம் த்ரோட் பெயினாக வேறு இருக்கிறதுனால என்னால் இவ்வளோ தான் பேச முடியுது. சாரி. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கொஞ்சம் என்னோட பெயினை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நான் நெக்ஸ்ட் பேசுகிறேன். இந்த இந்த வீடியோவில் கொஞ்சம் வால்யூம் கம்மியாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது நைன்டி டிகிரியில் ப்ரெஷ்ஷை வச்சு பிடிச்சி போட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த இது போட்டுடலாங்க. அதாவது ஒல்லியாக வரணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் பொடி ப்ரெஷ்ஷை வச்சு கூட நீங்கள் போடலாம். நான் சேம் சைஸ் ப்ரெஷ்ஷை வச்சே தான் போடுறேன். நீங்கள் பொடி ப்ரெஷ்ஷை வச்சு கூட போடுங்க. இப்போ இதுக்கு ஸ்டெம் வரைகிறோம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி விடுங்க. இதுக்கு வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு கிடையாதுங்க. நம்ம வரைகிறதுனால, ஃப்ரீ ஹேண்டாக வரைகிறதுனால, ட்ரேஸ் எதுவுமே இல்லாமல் வரைகிறதுனால எப்படினாலும் வரையலாம். ஜஸ்ட் சும்மா சின்ன இந்த மாதிரி கிராசஸ் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், அங்கங்கே கிராசஸ் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஸோ ஜஸ்ட் அதை வந்து நைன்டி டிகிரியில் மட்டும் ப்ரெஷ்ஷை வச்சு கரெக்டாக போட்டாலே போதுங்க, ஒன்றுமே இல்லை. இதுக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பட் சூப்பராக போடலாங்க, உண்மையிலேயே சொல்கிறேன். உங்களோட பெட் ஸ்ப்ரெட்டில் இந்த மாதிரி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். குஷன் கவர்ஸ், கர்டைன்ஸ், உங்களோட பிளைன் சாரீ, பேபிஸோட பட்டு பாவாடை, இன்னும் நிறைய டிசைன்ஸ் நம்ம பின்னாடி வர நாட்களில் வீடியோஸாக பார்க்கலாம். உங்களுக்கு புரிகிற மாதிரி சிம்பிளாக இருக்க மாதிரி எடுத்து நான் பண்ணுறேன். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இதை நல்லா காய வச்சுருங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் காஞ்சதுக்கப்புறம் ரிவர்ஸில் திருப்பி அயன் பண்ணுங்க. அயன் பண்ணிவிட்டு ஒரு ஒன் வீக் கழித்து யூஸ் பண்ணுங்கள். உடனே தண்ணியில் போடாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா பெயிண்ட் வந்து நல்லா அதில் கிளாத்தில் ஒட்டிக்கும். இன்னொரு முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, பெயிண்ட்டை வந்து நேராக வைக்காதீங்க. பாக்ஸில் இந்த மாதிரி கவுத்தி வைங்க. அப்படி வைக்கிறப்ப சீக்கிரம் காயாது, ரொம்ப நாளைக்கு பெயிண்ட் வந்து காயாமல் நல்லா இருக்கும். ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான டிப்ஸு, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.